கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பதை அரசியல் பொது வாழ்விற்கு உடைமையாக அளித்துச் சென்றார் அண்ணா. கழகத்தின் கோட்பாடு என இந்த தாரக மந்திரத்தை திமுக சொல்கிறது. அண்ணாவுக்கு சிலைகள் வைக்கப்பட்டு இருக்கும் இடங்களிலெல்லாம் இந்த வார்த்தைகளை கல்வெட்டாகவே அந்த கட்சி செதுக்கி வைத்திருக்கிறது. ஆனால் அமைச்சர் என்ற வகையில் தன் கடமையிலிருந்து தவறி கண்ணியம் மற்றும் கட்டுப்பாடு இரண்டையும் முற்றிலுமாக மறந்துவிட்டு பேசியிருக்கிறார் பொன்முடி. கண்ணியத்தையும் கட்டுப்பாட்டையும் புறந்தள்ளிவிட்டு அந்த இடத்தில் ஆணவமும் அதிகார மமதையும் வந்து அமர்ந்ததுதான் இந்த மறதிக்கு முக்கிய காரணம். பெண்களும் இருக்கின்ற ஒரு அவையில் நகைச்சுவையாக பேசுவதாக நினைத்து கொண்டு ஆபாச நஞ்சை கொட்டியிருக்கிறார் அவர். தந்தை பெரியார் திராவிடர் கழகம் ஏற்பாடு செய்திருந்த ஒரு விழாவில் கடந்த ஆறாம் தேதி பொன்முடி பேசிய பேச்சு மத வழிபாடுகளையும் பெண்களையும் ஒரே நேரத்தில் இழிவுபடுத்தும் அளவுக்கு அருவருப்பான வகையில் இருந்தது. அமைச்சர் பொன்முடி சமீப காலமாகவே இப்படித்தான் தொடர்ச்சியாக பேசி வருகிறார். கல்லூரிக்கும் பணியிடங்களுக்கும் செல்லும் பெண்களுக்கு போக்குவரத்து செலவு ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டதுதான் பெண்களுக்கான கட்டணமில்லா விடியல் பயண திட்டம். இந்த திட்டம் பற்றி கிராமப்புற பெண்களிடம் பேசும்போது நீங்க ஓசியில தானே பயணிக்கிறீங்க என பொதுவெளியில் இளக்காரமாக கேட்டு இந்த திட்டத்தையும் பயனாளி பெண்களையும் கேவலப்படுத்தினார். தனது திருக்கோவிலூர் தொகுதிக்குள் பொன்முடி பயணம் செய்த போது குறைகளை சொன்ன பெண்களிடம் நீ எனக்கா ஓட்டு போட்ட என்று அவர் கேட்டதும் சர்ச்சைக்குள்ளானது. இதே போல கிராம சபை கூட்டம் ஒன்றில் தன் அருகே மேடையில் இருந்த ஒரு பெண்மணியை பார்த்து நீங்க எஸ்சி தானே என கூச்சமே இல்லாமல் கேட்டார். இப்படி ஏதேதோ பேசி திமுக அமைச்சர்கள் சிலர் சர்ச்சைகளில் சிக்குவது புதிதில்லை. மாற்றுத்திறனாளிகளை புண்படுத்தும் வார்த்தை ஒன்றை பயன்படுத்திய அமைச்சர் துரைமுருகன் பொன்முடி சர்ச்சை பெரிதானதும் அதற்கு அவசரமாக மன்னிப்பு கேட்டார். தினமும் என்ன பிரச்சனை வரப்போகிறது என்று என் தூக்கம் தொலைந்து விட்டது என்று திமுக பொதுக்குழுவில் ஒரு முறை முதல்வர் ஸ்டாலின் சொன்னார். பொது மேடையில் மட்டுமல்ல, தனியாக ஒருவரிடம் பேசும்போது கூட மிகவும் எச்சரிக்கையோடு வார்த்தைகளை பயன்படுத்துங்கள் என அறிவுரை வழங்கினார். அதன் பிறகும் பலரும் மாறவில்லை என்பதன் வெளிப்பாடுதான் இப்படிப்பட்ட பேச்சுக்கள். தங்களின் அதிகாரம் நிரந்தரமானது, அதை யாராலும் பறித்துவிட முடியாது என்ற நினைப்பின் வெளிப்பாடே இது.
தற்போது அருவருப்பான பேச்சுக்காக பொன்முடியை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்கிறார் திமுக தலைவர் ஸ்டாலின். கண்டனங்கள் வலுத்ததால் பொன்முடி மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அமைச்சராக இருப்பவர் இப்படி பேசியது தவறு. அந்த பதவியின் மாண்பை பொன்முடி குலைத்திருக்கிறார். எனவே நியாயமாக அவரது அமைச்சர் பதவியைத்தான் பறித்திருக்க வேண்டும். அதை முதல்வர் ஸ்டாலின் ஏன் செய்யாமல் இருக்கிறார் என்பதுதான் மக்கள் மனதில் எழும் கேள்வி.